முதலில் தலைப்புச் செய்திகள்.
சீரற்ற காலநிலையால் தொடரும் அவலம், 24 மணித்தியாலங்களில் 8 பேர் பலி. அனைத்து பாடசாலைகளுக்கும் நாளை விடுமுறை, கல்வி அமைச்சு. யாழில் நடந்த பயங்கரம், குடும்ப பெண்ணை நடுவீதியில் வைத்து தீ மூட்டி படுகொலை செய்த நபர். ISIS பயங்கரவாத அமைப்பு விவகாரம், சிக்கிய புஷ்பராஜா வெளிப்படுத்தியுள்ள முக்கிய தகவல். நீர் நிரம்பிய குட்டையிலிருந்து சடலங்களாக மீட்கப்பட்ட இரு சிறுமிகள், ஊர்காவற்றுறையில் சம்பவம்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ். லோகேஸ்வரன்.
கடந்த 24 மணித்தியாலங்களில் சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களில் சிக்கி 8 பேர் உயிரிழந்துள்ளனர். அவிசாவளை புவக்பிட்டிய ஹெலிஸ்டன் தோட்ட பகுதியில் வெள்ளப்பெருக்கில் சிக்கி ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் உயிரிழந்துள்ளனர். அவர்கள் தங்கியிருந்த வீடு வெள்ளத்தில் மூழ்கியதில் இந்த அனர்த்தம் நேர்ந்துள்ளது. இதன்படி 78 வயதான முதியவர் ஒருவரும் 36 வயதான அவரது மகளும் 7 வயதான சிறுமி ஒருவருமே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அதே நேரம் புவக்பிட்டிய ஹேவாகின்ன பகுதியில் மண் சரிவில் சிக்கி 11 வயதான சிறுமி ஒருவரும் உயிரிழந்துள்ளார். இதேவேளை தெய்யந்தர பகுதியிலுள்ள வீடொன்றின் மீது மண்மேடு சரிந்து விழுந்ததில் இருவர் உயிரிழந்துள்ளனர். இதன்படி 20 மற்றும் 27 வயதுடைய 2 ஆண்களே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மேலும் இரத்தினபுரி எலபாத்த பகுதியில் வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்டு பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதுடன் அயகம தும்பர பகுதியில் மண்மேடு சரிந்து விழுந்தமையினால் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அத்தோடு இரத்தினபுரி கிரியல்ல பகுதியில் மரம் முறிந்து விழுந்ததில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக களனி, களு, கிங் மற்றும் நில்வலா கங்கைகளின் சூழவுள்ள தாழ்நில பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி கங்கைகளின் மேல் பகுதியில் கணிசமான மழைவீழ்ச்சி பதிவாகியுள்ளதுடன் இதன் காரணமாக அடுத்த 48 மணித்தியாலங்களில் இரத்தினபுரி மாவட்டத்தின் பெல்மடுல்ல, நிவித்திகல, குருவிட்ட, அயகம, எலபாத்த, இரத்தினபுரி ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளின் தாழ்நில பிரதேசங்கள் வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம் காணப்படுகின்றது. அத்துடன் களுத்துறை மாவட்டத்தின் இங்கிரிய, ஹொரண, தொடங்கொட மற்றும் மில்லனிய பிரதேச செயலக பிரிவுகளுக்குட்பட்ட தாழ்நில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம் காணப்படுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. நில்வலா கங்கையின் மேல் பகுதியில் நேற்றிரவு முதல் பெய்து வரும் கணிசமான மழை காரணமாக பஸ்கொட, கொட்டபொல, பிட்டபெத்தர, அக்குரச, அத்துரலிய, மாலிம்பட, கம்புருபிட்டிய, திகாகொட, மாத்தறை மற்றும் தெவினுவர் ஆகிய செயலக பிரிவுகளின் தாழ்நில பிரதேசங்கள் வெள்ளத்தில் மூழ்கும் சாத்தியம் காணப்படுகின்றது. மேலும் கிங்கங்கையின் மேல் பகுதியில் பெய்து வரும் கடுமழை காரணமாக நெலுவ, தவலகம, நாகொட, நியாகம, வெளிவிட்டிய, திவித்துர, எல்பிட்டிய, அக்மீமன, பத்தேகம மற்றும் பேபோ போத்தல ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளின் தாழ்நில பிரதேசங்களில் அடுத்த 24 மணி நேரத்தில் வெள்ளப்பெருக்கு நிலைமை ஏற்படக்கூடும் என நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் களனிகங்கையின் மேற்பகுதிகளில் நேற்றிரவு முதல் கணிசமான மழை பெய்து வருவதால் தெஹியோவிட்ட, ருவன்வெல்ல, சீதாவக்க, தொம்பே, ஹோமாகம, கடுவல, பியகம, கொலன்னாவ, கொழும்பு மற்றும் வத்தளை ஆகிய பிரதேச செயலகங்களுக்கு உட்பட்ட தாழ்நில பகுதிகளுக்கும் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கொழும்பு மாவட்டத்தின் பாதுக்கை பிரதேச செயலக பிரிவுக்கும் களுத்துறை மாவட்டம் மற்றும் ரத்தினபுரி மாவட்டத்தின் 12 பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் சிவப்பு மண் சரிவு எச்சரிக்கை அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அத்துடன் கண்டி, நுவரெலியா, ரத்தினபுரி, காலி, கேகாலை, ஹம்பாந்தோட்டை, மாத்தறை மற்றும் குருநாகல் ஆகிய மாவட்டங்களில் உள்ள 41 பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இன்று அதிகாலை 4 மணி முதல் நாளை அதிகாலை 4 மணி வரை இந்த மண் சரிவு எச்சரிக்கை அமலில் இருக்கும் என தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் வசந்த சேனாதீர தெரிவித்துள்ளார். இதனிடையே நாட்டின் தென்மேற்கு பகுதியில் நிலவும் கடும் மழையுடனான வானிலை இன்றும் எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. வடமேல் மாகாணத்தில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். அதே நேரம் மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 150 மில்லிமீட்டருக்கும் அதிகமான கனமழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளைகளில் பரவலாக மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் நாளை விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் கடும் மழையுடனான சீரற்ற வானிலையை கருத்தில் கொண்டு நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் நாளை திங்கட்கிழமை விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. கனமழை காரணமாக பல பிரதேசங்கள் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளதாலும் பயண நடவடிக்கைகள் தடைப்பட்டதாலும் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. இதேவேளை நாட்டில் அதிக மழையுடனான வானிலை நிலவுவதால் பாதுகாப்பற்ற பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவுறுத்தல் ஒன்றை விடுத்துள்ளது. மழையுடனான வானிலையை அடுத்து பல பகுதிகளில் மண் சரிவு அபாயம் ஏற்படும் எனவும் இதனால் பாதுகாப்பற்ற பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மிகவும் அவதானமாக இருக்குமாறும் அறிவுறுத்தல்களுக்கு அமைய தேவை ஏற்படின் இடம்பெயர தயாராக இருக்குமாறும் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தால் அறிவுறுத்தல் விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
குற்றம் நடந்தது என்ன?
யாழ்ப்பாணம் புனித பத்திரிசியார் கல்லூரி வீதி பகுதியில் நபரொருவர் தீமூட்டி கொளுத்தியதில் படுகாயமடைந்த குடும்ப பெண் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சாவகச்சேரியைச் சேர்ந்த 45 வயதுடைய 3 பிள்ளைகளின் தாயொருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் புனித பத்திரிசியார் கல்லூரி வீதி பகுதியிற்கு குறித்த குடும்ப பெண்ணை அழைத்து வந்த நபர் ஒருவர் குறித்த பெண்ணை தீமூட்டி கொளுத்தியுள்ளார். இருவருக்கும் பிரச்சனை ஏற்பட்ட நிலையில் குறித்த ஆண் குடும்ப பெண் மீது பெட்ரோல் ஊற்றி தீமூட்டியுள்ளார். பெண் தீயில் எரிவதைக் கண்ட அயலவர்கள் தீயை அணைத்து பெண்ணை யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் சம்பவத்துடன் தொடர்புடைய நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்நிலையில் தீக்காயங்களுக்குள்ளாகி சிகிச்சை பெற்று வந்த பெண் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அம்பாறை ஆலையடி வேம்பு பிரதேசத்தில் வாள்வெட்டு குழு ஒன்று வீடு ஒன்றில் நுழைந்து இளைஞர் ஒருவர் மீது தாக்குதல் நடத்திவிட்டு வீட்டையும் சேதமாக்கிய சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. பின்னர் குறித்த குழு வீதியில் சென்றவர்கள் மீது நடத்திய தாக்குதலில் 7 பேர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தின் பின்னர் அந்த குழு தப்பிச் சென்றுள்ளதாக அக்கரைப்பற்று போலீசார் தெரிவித்துள்ளனர். வாள்வெட்டு குழுவினருக்கும் வாச்சிகுடா பிரதேசத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவருக்கும் இடையே மரண வீடு ஒன்றில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக குறித்த இளைஞனை பழிவாங்குவதற்காக சம்பவ தினமான நேற்று முன்தினம் இரவு வாள்வெட்டு குழுவைச் சேர்ந்த 10க்கும் மேற்பட்டவர்கள் மோட்டார் சைக்கிளில் வாள்களுடன் அவரை தேடிச் சென்ற நிலையில் அவர் அங்கு இல்லாத நிலையில் அந்த பகுதியில் வீதியில் வந்த அந்த இளைஞரின் நண்பன் மீது தாக்குதலை மேற்கொண்டதை அடுத்து அவர் அங்கிருந்து தப்பி ஓடி அவரது சகோதரியின் வீட்டினுள் புகுந்துள்ளார். இதனை அடுத்து அவரை துரத்திச் சென்ற வாள்வெட்டு குழு அவரின் சகோதரியின் வீட்டின் பொருட்களை உடைத்து அந்த இளைஞன் மீது தாக்குதலை மேற்கொண்டுள்ளனர். இதனை தடுக்கச் சென்றவர்கள் மீதும் வாள்களால் வெட்டி தாக்குதல் நடத்தியுள்ளனர். அதேவேளை இந்த வாள்வெட்டு குழுவினர் வீதியில் சென்றவர்கள் மீதும் வாள்களால் வெட்டி தாக்குதல் நடத்தியதில் 7 பேர் படுகாயமடைந்ததை அடுத்து தாக்குதலை மேற்கொண்ட குழுவினர் அங்கிருந்து தப்பியோடியுள்ளனர். இதில் படுகாயமடைந்தவர்கள் அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளதுடன் இந்த தாக்குதலை மேற்கொண்ட குழு தலைமறைவாகியுள்ளதாகவும் அவர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். நுவரெலியா வட்டவளை பகுதியில் உள்ள வீடொன்றிற்குள் நுழைந்து 2 லட்சம் ரூபாய் பணத்தை திருடியதாக கூறப்படும் பாடசாலை மாணவர்கள் இருவர் வட்டவளை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். 13 வயதுடைய 2 மாணவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் இருவரும் கடந்த மே மாதம் 28ஆம் திகதி அவர்களது வீட்டிற்கு அருகில் உள்ள வீடொன்றிற்குள் நுழைந்து 2 லட்சம் ரூபாய் பணத்தை திருடியுள்ளனர். பின்னர் திருடிய பணத்தை பயன்படுத்தி கையடக்க தொலைபேசி, கிரிக்கெட் மட்டை, 8 புறாக்கள் மற்றும் 2 மீன் தொட்டிகள் உள்ளிட்ட பொருட்களை கொள்வனவு செய்துள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதேவேளை இவர்களிடமிருந்து 20,000 ரூபாய் பெறுமதியான கையடக்க தொலைபேசியை 80,000 ரூபாவுக்கு விற்பனை செய்த கடை உரிமையாளர் ஒருவரும் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் சந்தேக நபர்களிடமிருந்து 12,000 ரூபாய் பணம் கைப்பற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
ISIS தொடர்பில் இலங்கையில் கைது செய்யப்பட்ட மூவரின் வங்கிக் கணக்குகள் தொடர்பிலும் வெளிநாடுகளிலிருந்து பணம் பெற்றார்களா என்பது குறித்து விசாரணை நடத்துவதற்கு பயங்கரவாத புலனாய்வு பிரிவினர் நேற்று கோட்டை நீதிவான் நீதிமன்றில் அனுமதி பெற்றுள்ளனர். ISIS பயங்கரவாத அமைப்புடன் தொடர்பு வைத்திருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டு இந்தியாவில் கைது செய்யப்பட்ட 4 இலங்கையர்களுடன் தொடர்பு வைத்திருந்ததாக சந்தேகத்தின் பேரில் இலங்கையில் கைது செய்யப்பட்ட மூவர் தொடர்பில் நீதிமன்றில் சமர்ப்பணங்கள் முன்வைக்கப்பட்டு இந்த அனுமதி பெறப்பட்டுள்ளது. அத்துடன் இணையத்தில் பணப்பரிவர்த்தனைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தால் அது தொடர்பான CCTV காட்சிகளை பெற்றுக் கொள்ளுமாறு கோட்டை நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதேவேளை ISIS பயங்கரவாத அமைப்புடன் தொடர்பு வைத்திருந்ததாக குற்றம் சுமத்தப்பட்டு இந்தியாவில் கைது செய்யப்பட்ட 4 இலங்கையர்களை வழிநடத்திய தலைவராக கருதப்படும் ஒஸ்மான் ஜெராட் கொழும்பில் நேற்று முன்தினம் இரவு கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் பயங்கரவாத புலனாய்வு பிரிவினரும் இணைந்து முன்னெடுத்த கூட்டு நடவடிக்கையின் போதே அவர் கைதாகியுள்ளார். ISIS அமைப்புடன் தொடர்புடையதாக குற்றம் சாட்டப்பட்டு இந்தியாவில் கைது செய்யப்பட்ட 4 இலங்கையர்களுடன் நெருங்கிய தொடர்பு வைத்திருந்ததாகவும் அவர்களுக்கு ஆதரவாகவும் சந்தேகிக்கப்படும் நபரை கைது செய்வதற்கு பொதுமக்களின் உதவியை போலீசார் கடந்த வாரம் கோரியிருந்தனர். அவர் தெமட்டகொடை பிரதேசத்தைச் சேர்ந்த 46 வயதான ஜெராட் புஷ்பராஜா ஒஸ்மான் ஜெராட் என போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை சந்தேக நபர் கொழும்பு பிரதேசத்தில் பதுங்கியுள்ளதாக கிடைத்த தகவலின் பிரகாரம் நேற்று முன்தினம் இரவு கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் ரோஹான் பிரேமரத்னவின் நேரடி கண்காணிப்பில் பயங்கரவாத புலனாய்வு பிரிவினரும் குற்றப்புலனாய்வு திணைக்களமும் இணைந்து நடத்திய கூட்டு நடவடிக்கையிலேயே இந்த கைது இடம்பெற்றுள்ளது. சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது இந்தியாவில் கைது செய்யப்பட்ட நால்வருடன் நாட்டினுள் நெருங்கிய தொடர்பு வைத்திருந்தமை தெரிய வந்துள்ளது. இந்தியாவில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் நால்வரும் இலங்கையில் நடத்தப்பட்ட பிரசாரங்களிலும் பங்கு பெற்றியுள்ளதாகவும் இதற்கு சந்தேக நபர் திட்டமிட்டு ஆதரவளித்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் சந்தேக நபர் தற்போது தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
அடுத்ததாக we round up.
Yazhpanam Urkavalthurai police பிரிவிற்குட்பட்ட சின்னமடு பகுதியில் நீர் நிரம்பிய குட்டையொன்றிலிருந்து 2 சிறுமிகளின் சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. 5 மற்றும் 11 வயதுடைய 2 சிறுமிகளின் சடலங்களே இவ்வாறு நேற்றிரவு கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சிறுமிகள் இருவரும் துவிச்சக்கர வண்டியில் அருகிலுள்ள வர்த்தக நிலையம் ஒன்றிற்கு சென்றிருந்த நிலையில் இந்த சம்பவம் நேர்ந்துள்ளது. குறித்த இரு சிறுமிகளையும் காணவில்லை என தேடிய பெற்றோர் சிறிது நேரத்தின் பின்னர் அவர்கள் பயணித்த வீதிக்கு அருகிலுள்ள நீர் நிரம்பிய குட்டையொன்றிலிருந்து அவர்களின் சடலங்களை கண்டெடுத்துள்ளனர். இந்த நிலையில் சிறுமிகள் இருவரும் துவிச்சக்கர வண்டியிலிருந்து தவறுதலாக விழுந்திருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. சடலங்கள் உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஊர்காவற்றுறை போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.
அண்மையில் வெளியான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கு தோற்றியவரும் தோல்வியடைந்தவர் கிடையாது என பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் பேராசிரியர் சம்பத் அமரதுங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். வெளியான பரீட்சை பெறுபவர்களின் அடிப்படையில் பரீட்சையில் தோற்றி சித்தி எய்திய மற்றும் சித்தி எய்தாத மாணவர்கள் எவரும் தோல்வியடைந்தவர்கள் அல்ல. சித்தி எய்தாத மாணவர்கள் மீளவும் பரீட்சைக்கு தோற்ற முடியும். அவரவர் திறமைகளுக்கு ஏற்ப தொழிற்பயிற்சிகளை பெற்றுக்கொள்ள முடியும். 3 பாடங்களிலும் சித்தி எய்த தவறிய மாணவர்கள் உயர்தரத்திற்கு பதிலாக டிப்ளோமா கற்கை நெறி ஒன்றை தொடரலாம். அந்த டிப்ளோமா கற்கை நெறியின் பெறுபேற்றின் அடிப்படையில் பட்டம் ஒன்றை பெற்றுக்கொள்ள முடியும் என குறிப்பிட்டுள்ளார்.
අද්විතීය පුද්ගලයෝ ඕන තරම් ඉන්නවා. අතීතයේ කොතරම් අසමත් වුණත් ඒවා ඔහුට උරුමයක් නොවේ.
பாணந்துறை பிரதான பேருந்து நிலையத்திற்கு அருகில் தனியார் பேருந்து ஒன்றும் அரச பேருந்து ஒன்றும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து இன்று காலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் 4 காயமடைந்துள்ளதாக பாணந்துறை தெற்கு போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர்கள் பாணந்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பிலிருந்து பாணந்துறை நோக்கி பயணித்த தனியார் பேருந்தும் பாணந்துறை பேருந்து நிலையத்தில் திருப்ப முயன்ற அரச பேருந்தும் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் அரச பேருந்தில் பயணித்தவர் எனவும் அவர் பாணந்துறை டிப்போவில் கடமையாற்றும் பேருந்து நடத்துனர் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. அக்கரப்பத்துவ பிரதேசத்தைச் சேர்ந்த 35 வயதுடைய நபரை உயிரிழந்துள்ளார். விபத்தின் பின்னர் தனியார் பேருந்தின் சாரதி அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளதுடன் அவரை கைது செய்வதற்கான விசாரணைகளை பாணந்துறை தெற்கு போலீசார் ஆரம்பித்துள்ளனர். இலங்கையின் முன்னணி திரைப்பட இயக்குனர் தினேஷ் கனகராஜின் இயக்கத்தில் எட்ரியன் திரைப்பட தயாரிப்பு நிறுவனத்தின் தயாரிப்பில் உருவாகியுள்ள புதிய முழுநீள திரைப்படமான அதிரன் திரைப்படத்தின் பூஜை நிகழ்வு கொழும்பு 4 அருள்மிகு ஸ்ரீ மாணிக்க விநாயகர் ஆலயத்தில் மிகவும் விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் திரைப்படத்தின் தயாரிப்பாளர் தீப்திகா ஞானசேகரன் மற்றும் திரைப்படத்தின் கதாநாயகனாக நடிகர் சுதர்சனுடன் கதாநாயகியான மிச்சலா தில்ஹாரா ஆகியோரும் திரைப்படத்தில் பணியாற்றவுள்ள கலைஞர்களும் தொழில்நுட்பவியலாளர்களும் கலந்து கொண்டிருந்தனர். காசாவில் கடந்த 3 வாரங்களாக தாக்குதல் நடத்திய இஸ்ரேல் தற்போது தனது படைகளை அங்கிருந்து வெளியேற்றியுள்ளதாக அறிவித்துள்ள நிலையில் ஜபாலியா பகுதியில் நடத்திய திடீர் தாக்குதலில் 70 பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. காசாவை தளமாக கொண்டு செயற்படும் ஹமாஸ் அமைப்பினர் கடந்த அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி இஸ்ரேலுக்குள் நுழைந்து தாக்குதல் நடத்தினர். இதில் சுமார் 1200 பேர் கொல்லப்பட்டனர். மேலும் 200 பேரை அவர்கள் பணைய கைதிகளாக கடத்திச் சென்றனர். இதற்கு பதிலடியாக காசா மீது இஸ்ரேல் போர் தொடுத்தது. சுமார் 8 மாதங்களாக இந்த போர் நடைபெற்று வருகின்றது. இந்த போரில் இதுவரை 35,000த்திற்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் பலியாகியுள்ளனர். எனவே போரை நிறுத்தும்படி உலக நாடுகள் பலவும் வலியுறுத்துகின்றன. எனினும் போர் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் அண்மையில் இஸ்ரேல் மீது ஹமாஸ் அமைப்பினர் தாக்குதல் நடத்தினர். இதனால் காசாவின் ரஃபா நகரில் இஸ்ரேல் ராணுவம் தனது படையை நிறுத்தியது. பின்னர் அங்கு பதுங்கியிருக்கும் ஹமாஸ் அமைப்பினர் முற்றிலும் அழிக்கப்படும் வரை தாக்குதல் நடத்தப்படும். எனவே பொதுமக்கள் அனைவரும் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேறுமாறு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்தார். அதன்படி கடந்த 3 வாரங்களாக தாக்குதல் நடத்திய இஸ்ரேல் தற்போது தனது படைகளை அங்கிருந்து வெளியேற்றியுள்ளது. இதனையடுத்து அகதிகள் முகாமில் தங்கியிருந்த பொதுமக்கள் தங்களது குடியிருப்பு பகுதிகளை சென்று பார்வையிட்டுள்ளனர். இதனிடையே காசாவின் ஜபாலியா பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் நடத்திய திடீர் தாக்குதலில் 70 பேர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் பல வீடுகள் இடிந்து தரைமட்டமாகியுள்ளமையினால் பலர் மாயமாகியுள்ளதோடு பலி எண்ணிக்கையும் அதிகரிக்கும் என அஞ்சப்படுகின்றது. சீனாவிடமிருந்து தாய்வானை சுதந்திரமாக பிரிந்து செல்ல ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என சீன ராணுவம் தெரிவித்துள்ளது. தாய்வானை தனது நாட்டின் ஒரு பகுதி என்று சீனா உரிமை கொண்டாடி வருகின்றது. ஆனால் இதற்கு தாய்வான் கடும் எதிர்ப்பு தெரிவித்து சுயாட்சி தன்மையுடன் செயற்பட்டு வருகின்றது. இந்த விவகாரத்தில் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் தாய்வானுக்கு ஆதரவாக உள்ளன. இதனால் ஆத்திரமடைந்துள்ள சீனா அவ்வப்போது தாய்வானை சுற்றி இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. இந்நிலையில் சீனாவிடமிருந்து தாய்வானை ஒருபோதும் சுதந்திரமாக பிரிந்து செல்ல அனுமதிக்க மாட்டோம் என சீன ராணுவம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து சீன ராணுவத்தின் லெப்டினன்ட் ஜெனரல் ஜிங்ஜியாங் பெங் தெரிவிக்கையில், தாய்வானை சீனாவிடமிருந்து பிரிந்து செல்ல சீன ராணுவம் ஒருபோதும் அனுமதிக்காது. தாய்வானின் சுதந்திரம் என்பது போருக்கு சமம் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் தாய்வானின் சுதந்திரத்திற்காக போர் ஏற்பட்டால் சீனாவுடன் தாய்வான் மீண்டும் ஒன்றிணைவதை ஊக்குவிப்பதற்காகவும் வெளிப்புற தலையீடுகளை எதிர்ப்பதற்காகவும் சீன இராணுவத்திற்கு தொடர்ந்து பயிற்சிகள் அளிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.